தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் வன்னியரசுக்கு முக்கிய பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுகவில் வன்னியரசுக்கு முக்கிய பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வன்னியரசு, இவருடைய இயற்பெயர் விக்டர் ஜெபராஜ். இவர் கிறிஸ்தவ பறையர் சமூகத்தை சார்ந்தவர். தன்னுடைய பெயரை தேர்தலுக்காக வன்னியரசு என்று மாற்றிக்கொண்டார். இந்து மதத்திற்கு மாறியதன் மூலமாக தாழ்த்தப்பட்டோர் சாதிச் சான்றிதழை பெற்றுக்கொண்டு நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளராக, விசிக வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் சமீப காலமாக திமுகவுக்கு ஆதரவாகவே உள்ளன. திமுகவுக்கு ஜால்ரா அடிப்பதாகவே உள்ளன. திமுகவின் ஊதுகுழலாகவே செயல்படுகிறார். விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இவர் செயல்படவில்லை. திமுகவின் ஊதுகுழலாக இவர் செயல்படுகிறார். வேங்கை வயல் பிரச்சனை, தமிழ்நாட்டிலே பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயில்களுக்குள் நுழைய முடியவில்லை, ஆணவ படுகொலைகள், இது சம்பந்தமாக பேச மறுக்கின்றார். திமுக கூட்டணியில் இருப்பதால் வாய் திறக்க மறுக்கின்றார். திமுகவுக்கு ஆதரவாகவே செயல்படுகிறார். முழு திமுக காரராகவே மாறிவிட்டார் என்று சொல்லலாம். விரைவில் அவருக்கு திமுகவில் முக்கிய பதவி வழங்கப்படும் என்று கூட எதிர்பார்க்கலாம். திமுகவின் தலித் அணி, அதாவது பட்டியல் அணி தலைவராக கூட வன்னியரசு நியமிக்கப்படலாம். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க திமுக காரராகவே வன்னியரசு மாறிவிட்டார்.